ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
பெலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை பெலன் கொண்டு திடமனதாய் இருக்க சொல்லுகிறார். திகையாமலும் கலங்காமலும் இருக்க சொல்லுகிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளை, ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். நீங்க வேதத்தில் கவனித்தீர்களே ஆனால் யோசேப்பை குறித்து வேதம் மிக தெளிவாக அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த யோசேப்பை குறித்து நான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது யோசேப்பை இஸ்மவேலர்கள் போத்திபாரினிடத்தில் விற்கிறார்கள். அங்கே முதலாவது சொல்லப்படுகிற வார்த்தையே கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், யோசேப்போடு கூட இருந்தார். அதற்கு பின்பு போத்திபார் வீட்டிலிருந்து அவனுடைய மனைவியினுடைய பிராது காரணமாக அவனை சிறைச்சாலையிலே கொண்டு போய் போடுகிறார்கள். சிறைச்சாலையிலேயும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அவர் இருந்ததினாலே அந்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற பெலன் கொண்டு திடமனதாயிரு. உன் வாழ்க்கையில பெலன் வேணும், மனதில் திடம் வேண்டும், தைரியமான மனம் இருக்க வேண்டும். வெள்ளம் போல சத்துரு வருவான், பிரச்சனைகள் பிரவாகித்து வரும், போராட்டங்கள், நெருக்கடிகள், நமக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்பி வருவார்கள். ஆனால் வாக்கு பண்ணினவரை மறந்து விடக்கூடாது. திடமனதோடு பிடித்து கொள்ள வேண்டும். மனதில் திடம் இருக்கணும், தைரியம் இருக்கணும்.
சிலர் சொல்லுவாங்க, தில் இருக்கணும். அந்த தைரியம், அந்த பலன், அந்த வைராக்கியம், இருதயத்தில் பயமில்லாத நிலைமை எப்பொழுது நமக்கு வரும் என்றால், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளும் பொழுது, அவரை நம்பும் பொழுது. உலகத்தில் உலக மனிதர்கள் எதை எதையோ நம்புகிறார்கள். ஒருவன் சொல்லுகிறான், இந்த ஷாம்பு போட்டால் உன் தலைமுடி அவ்வளவு அருமையாக வளரும். ஷாம்புல வளருமா? அந்த எண்ணங்கள் நமக்கு வராது. அதையும் காட்டுவான், நீண்ட கூந்தலை காட்டுவான், பாருங்க இந்த ஷாம்பு போட்டு அவ்வளோ ஷைனிங், அந்த முடி அப்படி வளருதுன்னு காட்டுவான். உடனே நம்ம ஆட்களும் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச முடிக்கு அவ்வளோ ஷாம்பு நல்ல காஸ்ட்லியான ஷாம்புவாக இருக்கும், வாங்கி போட்டு 4 நாளில் 10 முடி 20 முடி இருந்தது 2 முடியாக மாறிடும், கொட்டிடும். நம்புகிறோம். ஆனால் தேவன் மேல் நமக்கு நம்பிக்கை அற்று போய்விடுகிறது. ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்? நீ பயப்படாதம்மா, நீ பயப்படாத, நான் உனக்கு குழந்தையை தருவேன். நம்ம நம்புறோமா? நாம் ஒன்னே சொல்லுகிறோம், ஐயோ ஆண்டவர் எனக்கு எப்பயோ சொன்னார், இது வரல செய்யல, இனி செய்ய மாட்டார். உன்னுடைய மனம் பலம் கொண்டிருக்கிற மனம் திட கொண்டிருக்க வேண்டிய காரியத்தில் நீ திகைத்து கலங்கிறது என்ன? ஆண்டவர் ஒரு வேலையை தருவேன்னு சொன்னா வேலையை தருவார். காத்திரு, அவர் சமூகத்தில் ஜெபித்து காத்திரு. நீ காத்திருக்கிறது மனிதர்களுக்கு அல்ல, தேவனுக்கு. நாம் காத்திருக்க வேண்டியது தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் அவருடைய சத்துவம் நிறைந்த கிருபைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். நாம் அப்படி காத்திருக்கிறோமா? நாம் மனிதர்களை சார்ந்து, மனிதர்களை நம்பி, மனிதர்களுக்காக காத்திருந்து தோல்வி அடைந்து விடுகிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். நாம் சொல்லுகிறோம், இந்த மனிதனுக்காக நான் காத்திருந்து தோல்வி அடைந்து விட்டேன். தேவனுக்காக நீங்கள் காத்திருங்கள், நீங்கள் தோற்று போவதில்லை. ஒரு சமயம் ஒரு நண்பரை நான் பார்க்க சென்றிருந்தேன். அந்த நண்பர் எங்கள் பகுதியிலே அவர் வந்திருக்கிறார் என்று எனக்கு அறிவிக்கப்பட்டது. நான் அவரை போய் பார்க்க போயிருக்கிறேன். அந்த நண்பரோடு வந்திருந்த இன்னும் 2-3 பேர் எனக்கு அறிமுகமானவர்கள் தான். என் நண்பர் சொல்லுகிறார், இவர் வந்திருக்கிறார் என்று சொன்ன உடனே அவர் சொல்லுகிறார், இவங்களுக்கு இதே அந்த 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 பாஸ்டரா இவர் இப்படிதான் சொல்லுவார், இயேசு வருகிறார் வருகிறார் வருகிறார், வரமாட்டார்.
அப்ப நான் கேட்டேன், எந்த நம்பிக்கையில் நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள்? எந்த நம்பிக்கையில் நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறீர்கள்? அவர் வரமாட்டார் என்கிற நம்பிக்கையிலையா? அல்லது அவர் வந்த அவர் வரக்கூடிய ஆள் இல்லை என்கிற நம்பிக்கையில? இல்லை, அவர் எப்பொழுது வேண்டுமானால் வரலாம். நீ சொல்லுவதினாலே நான் தோற்று போனவன் அல்ல. ஏனென்றால் என் தேவனை நான் அறிந்திருக்கிறேன். தேவன் எனக்கு யார் என்று தெரியும். அவர் வரப்போகிறார் என்கிறது எனக்கு தெரியும். அழிவு வருகிறது என்றால் நம்ம இடத்துல சொல்லுகிறார். அவர் வருகிறதையே நமக்கு சொல்லுவார். பலன் கொண்டு நாம் மற்றவர்கள் சொல்லுகிறதை கேட்டு துவண்டு போய்விடக்கூடாது. நாம் பலன் கொண்டு திடமானதாய் இருக்கணும். எதுல? கர்த்தர் எனக்கு தந்த வாக்குத்தத்தம் மாறாது என்பதில் நான் திடமாய் இருக்கணும். மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்கிற காரியத்துல நான் திடமாய் இருக்கணும். கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார் என்கிற காரியத்தில் நான் திடமாய் இருக்கணும். அவர் வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கையுடையவனாய் இருக்கு. இந்த நம்பிக்கை தான் பல நேரங்களில் நமக்கு இல்லாமல் போகிறது. சோர்வடைந்து விடுகிறோம். நாம் சோர்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் சோர்வடைய செய்து விடுகிறோம். அவங்க சொல்லுவாங்க, ஆமா இப்படிதான் சொல்லுவாங்க, அது நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நடக்கும். நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். நான் ஆராதிக்கிற தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு தெரியும். இந்த உணர்வு நமக்கு வேணுங்க. இந்த உணர்வு இருந்தாதான் தேவனாகிய கர்த்தரை நான் ஆராதிப்பதில் அர்த்தம் இருக்கிறது, மேன்மை இருக்கிறது, மகிமை இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது. சில நேரங்களில் மனிதர்களை நாம் சார்ந்து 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 தோல்வி அடைந்து விடுகிறோம், தோற்று போகிறோம். நம்முடைய வாழ்க்கையை தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறார். அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமானதாயிரும், திகையாதே, கலங்காதே. நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அவர் உன் கூட இருக்கிறார். அவர் உனக்கு அற்புதங்களை செய்கிறவராக கூட இருக்கிறார். நீ எங்க போனாலும் அவர் உன் கூட இருப்பார். ஏன் திகைக்கிற? ஏன் கலங்குற? சூழ்நிலையை கண்டு கலங்காத. நீ ஆண்டவருடைய காரியத்துக்கு எழும்பி விட்டால் கர்த்தர் உன் காரியத்தை அவர் கைகூடி வர பண்ணி விடுவார். இதுதான் உண்மை. நம்ம ஆண்டவருடைய காரியத்துக்கு முன்னிருந்தா போதும், கால் வச்சா போதும், அவர் அழகாக கொண்டு கரம் பிடித்து கொண்டு போய் விடுவார். தேவைகளை பார்த்து கலங்குகிறோம், பிரச்சனைகளை பார்த்து துவண்டு விடுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, அவைகள் எல்லாம் நம்மை ஒன்றும் செய்து விடாது. கர்த்தருடைய வசனம் அது புடமிடப்பட்டது.
அது ஜீவன் உள்ளது. நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு அதை நிறைவேற்றி விடுவார். உங்க வாழ்க்கையில அப்படிதான். அவருடைய வாக்குத்தத்தத்தின் மேல் பலன் கொண்டு திடமனதாக இருக்க. மற்றவர்கள் சொல்லுகிறதை கண்டு திகைக்காதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு தந்த வாக்குத்தத்தத்தை அவர் 100% நிறைவேற்ற போதுமானவர் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு ஒரு காரியத்தில் நீங்கள் உறுதியாய் நிற்க வேண்டும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தந்திருந்த வாக்குத்தத்தத்தை அவர் ஒருபொழுதும் அவர் உங்களை விட்டு விலகிவிட மாட்டார். உங்களுக்கு தந்தது தந்ததுதான். நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, அவரையே நம்பி இருக்கும் பொழுது, பூரண சமாதானத்தோடு உங்களை காத்து கொள்ளுகிற கர்த்தர் அவர் உங்க எங்க போனாலும் அங்க கூட இருப்பார். எந்த இடத்திலையும் உங்கள் வேலை ஸ்தலத்துல கூட இருப்பார். ஜெபிக்க போகும் பொழுது கூட இருப்பார். துதிக்க போகும் பொழுது கூட இருப்பார். ஆராதிக்கும் பொழுது கூட இருப்பார். நீ எந்த இடத்திற்கு போனாலும் உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அந்த உணர்வு மட்டும் நமக்கு இருந்தா போதும், ஜெயித்து விடுவோம். இன்றைக்கு அந்த உணர்வோடு இந்த நாளை துவங்குங்கள். அவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கட்டும். பெரிய வெற்றியை, ஜெயத்தை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். ஆமென்.